வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற. இயற்கை காட்சியை ரசிக்க யாருக்கு தான் பிடிக்காதுங்க? இயற்கை காட்சியோட வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். வானத்தில் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரம் மறைஞ்சிருது இல்லைங்களா? அதுபோல் தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்துமே மறைந்து போகும். வாய்ப்பு வரும் வர சிலவங்க வந்து காத்திருப்பாங்க, எனக்கு வாய்ப்பு வரலை அப்படின்ட்டா. வாய்ப்பை உருவாக்குபவனே புத்திசாலி. படித்த வேலைக்கு, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னா வேலைக்கே போகாமல் என் படிப்புக்கு வேலை வரல, நான் படித்த படிப்புக்கு வேலை வரலன்னு உட்காந்துட்டு இருக்கிறது வீணாக போயிடும் வாழ்க்கை. கிடைத்த வேலையை ஒன்று பார்க்க வேண்டும், இல்லைன்னா உருவாக்கி கொள்ள வேண்டும், வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். உன்னை நீ எப்போ நம்ப தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று அர்த்தம். உறுதியான மனிதனுக்கு தோல்வி என்று எதுவுமே கிடையாதுங்க. பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தால் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். நம்ம ஓடுனா கீழே விழுந்துருவோன்ற பயம் இருந்து இருக்கும். அந்த பயத்தை தூக்கி எறிந்து விட்டு விழுந்தாலும் நம்மால் எழுந்திருக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் நாம் ஓடுனா விழமாட்டோம். நம்பிக்கை தான். மனிதராக பிறந்தவர் நம் மீதே நமக்கு வந்து நம்பிக்கை வேணுங்க. தோல்வியின் அடையாளம் வந்து தயக்கம், வெற்றியின் அடையாளம் வந்து துணி துணிச்சல். துணிச்சல் இருப்பவங்க தோற்றதா சரித்திரமே கிடையாது. துணிவு இருந்தால் அவங்களுக்கு எப்பவுமே வெற்றி நிரந்தரம்தான். நான் இது செஞ்சால் இதில் வெற்றி கிடைக்குமா என்ற பயம் கொண்டிருந்தால் நாம் எந்த காரியத்தையும் முழுமையாக செய்து முடிக்க முடியாது. நாம் போகும் பாதை வந்து கரடு முரடாக இருந்தால் கூட அந்த கஷ்டங்களெல்லாம் மீறி நாம் கடந்து போகும் பொழுது நம்மால் கஷ்டங்களை கடந்து வர கண்டிப்பாக முடியுங்க. நம்ம எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வரும்போது கரடு முரடான அந்த பாதையை கூட நமக்கு இனிமையாக தான் தெரியும். அது போல தான் நம் வாழ்க்கையில் கஷ்டத்தை கடந்து அதை போராடி வெற்றி காணும்போது நமக்கு நிம்மதி பெருமூச்சு மட்டும் இல்லை, ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும்.
என்னடா வாழ்க்கை, வாழ்க்கையே ஒரு போராட்டமாக போயிடுது. மனுஷனாக பிறந்தான் நிம்மதி இல்லாமல் போயிடுது. தினைக்கும் போராடியே வாழ்க்கை வே வாழ வேண்டியதாக இருக்குது. ஆமாங்க, போராட்டம்தான் வாழ்க்கை. போராடி தான் நம் வாழ்க்கையில் வாழ்க்கையில் உள்ள கஷ்டத்தை வெ வென்று வெற்றி பெற முடியும். நாம் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டத்தை நினைத்து நாம் பயந்து ஒதுங்கினா வாழ்நாள் முழுதும் நம்ம போராடிக்கிட்டே இருந்தாலும் நம் கஷ்டம் விலகாது. போராட்டம் வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசியமானது. அந்த போராட்டமே நமக்கு பழகிடுத்தனா நம்ம வாழ்க்கையில் தினைக்கும் போராடுறதே நமக்கு இல்லாமல் போயிடும். அது நமக்கு சர்வசாதாரணமாக ஆயிடும். போராடி நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை நம்மிடம் வந்துவிடும். கஷ்டத்தை பார்த்து குடும்பத்தையே விட்டு ஓடுபவன் வந்து கோழை. கஷ்டத்தை தாண்டி குடும்பத்தை தாங்கி பிடிப்பவன் மனிதன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.